Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய நோய்கள், அந்த நோய்களை போக்க வேண்டும் என்று சொன்னால் உணவு சரியாக இருக்க வேண்டும். உணவு சரியாக இல்லை என்று சொன்னால் நோய்கள் சரியாக போகாது. இப்போ உணவு முறைகளை நீங்கள் சரிபிடித்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய உணவாக இருக்க வேண்டும், தாய் தமிழ் உணவாக இருக்க வேண்டும். அது அரிசி தான் நம்முடைய உணவு. ஏறக்குறைய 20,000 நெல் வகைகள் இருந்தது தமிழ்நாட்டில். நாங்கள் ஒரு 1300 நெல் வகைகளை வைத்திருக்கிறேன். 20,000 நெல் வகைகள் இருந்த இந்த நாட்டில் நாம் இன்றைக்கு IR8, IR20, Ponni அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 அரிசியை தான் சாப்பிட்டுட்ருக்கோம். மாப்பிள்ளை சம்பா, கருடச்சம்பா, கிச்சலி சம்பா, தூய மல்லி, கருப்பு கவனி, பூங்கார், வெள்ளங்கார், இப்படி நிறைய அரிசிகள் இருக்கிறது. நம் உணவுகளை நாம் மாற்றிவிட்டோம். அதனால் நோய்கள் அதிகரித்து கொண்டிருக்கும். அதனால் இந்த நோய்கள் போக வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் அதாவது நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். இந்த குறைவற்ற செல்வம் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களிடத்தில் நோய்கள் இருக்கக்கூடாது. நோய் இருந்தால் இந்த செல்வமெல்லாம் கரைந்து கொண்டே போகும். வீடு விற்றுருவீங்க, பேங்க் பேலன்ஸ் போயிடும், எதுவுமே இருக்காது. டாக்டர் வீட்டுக்கு செலவு பண்ணி டாக்டருக்கு பணம் கொடுத்தே நம்ம முடிஞ்சிடுவோம். இப்போ மருத்துவ செலவெல்லாம் ரொம்ப அதிகம், லட்சக்கணக்கில் மருத்துவ செலவுகள் நிறைய மருத்துவ காப்பீடு வந்து விட்டது. சும்மா தான் உட்காந்துருப்போம். வருவான், என்ன பண்ணலாம், இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து வரேன், என்ன இன்சூரன்ஸ், ஆக்சிடெண்ட் பாலிசி, என்ன ஆக்சிடெண்ட்டு, இல்லை நீங்கள் வண்டியில் போய் ஏதாவது இடித்து நீங்கள் செத்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு காசு கொடுப்பாங்க. நான் வண்டியிலலாம் போகிறதில்ல, இல்லை நடந்து போகும்போது இடிச்சிட்டா கூட காசு கொடுப்பாங்க. போட்டு அது நல்லா இருக்கிறவனை கூட செத்து போயிடுவேன், காசு வாங்கிக்குவேன். செத்து போகிற பிறகு எனக்கு காசு வந்து நான் என்ன பண்ணுறது?